உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு படித்து கொடுப்பதற்காக வந்தார் ஒரு முஸ்லீம் முதல்ல எதை படிக்கணும் இஸ்லாத்துடைய அடிப்படைகள் இருக்கிறது அப்படிப்பட்ட செய்திகளை முதல்ல பாருங்க உங்களுடைய நேரங்கள உங்களுடைய காலங்கள வீணாக இந்த மாதிரியான தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு பின்னால போய் அடிப்படைகளை மறந்து மரணிக்கும் போது அடிப்படைகளை பின்பற்றாதவர்களாக பின்பற்ற வேண்டிய விஷயத்தை மறக்கக்கூடியவர்களாக நீங்கள் மரணித்து விட வேண்டாம் என்ற உங்களுடைய செய்தியை உங்களுடைய கவனத்துக்கு தர விரும்புகிறேன் உங்களுடைய அறிவுக்கு கேட்டவர் கல்லி மின்னா சாலா கதிரிஹிம் அல்லா ஒருத்தர் நீங்கள் மக்களிடத்திலே அவருடைய அறிவுக்கு ஏற்றவாறு செய்தியை பேச வேண்டும் மார்க்க விஷயங்களை அத்துஹிப்பு அல்லாஹும் அல்லாஹைய துதரும் பொய்ப்படுத்தப்படுவதை விரும்புகிறீர்களா ஒரு மனிதனுக்கு தெரியாத செய்திய அவன் அக்கில் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்குள்ள செய்தியை சொன்னீங்கன்னா மார்க்கமாக இருந்தும் அதை புறக்கணிப்பான் ஆக என் அருமை சகோதரர்களே அல்லாஹுடைய நபியுடன் அவருடைய ஹயாத்திலும் அவருடைய மரணத்துக்கு பிறகும் நாம் அதன் நடப்போம் அவருடைய ஹதீசுகளை பொன்முன்களை நாம் விளங்கக்கூடிய முறையிலே விளங்குவோம் தேவையில்லாத விளக்கங்களை நாம் எடுக்க கூடாது அந்த சபையையும் நாம் புறக்கணிக்க வேண்டும் அப்படிப்பட்ட அந்த செய்திகளையும் புறக்கணிக்க வேண்டும் நாம் அல்லாஹுடைய நபியுடைய அந்த பொன்மொழிகளை பாதுகாத்து வாழ்ந்து பரப்பி அதை ஹயாத்தாக்குவதற்காக முன்வர வேண்டும்